அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டருங்க. தளி ஏரியாங்க. திருமூர்த்தி டேம் போகிற வழியில் தளிங்கிற ஊருக்கு பக்கத்துலேங்க. எழுநூறு அடி ரோட் பேஸ் வருங்க. ஆறு ஏக்கருங்க. நாட்டு தென்னை மரம்ங்க. ஒரு பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. தொட்டி இருக்குதுங்க. கிணறு இல்லைங்க. நல்ல காப்பல் இருக்குதுங்க. கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குதுங்க. பக்கத்தில் இருக்கிற தோப்பெல்லாம் பார்த்திங்கன்னா பிரமாதமாக இருக்குங்க. அந்த பட்டுப்பூச்சிக்கு இந்த பக்கம் திட்டாட்டு தெரியுறது வந்து மெயின் வாய்க்காலுங்க. பிஏபி மெயின் வாய்க்காலுங்க. வருஷத்தில் எட்டு மாதம் தண்ணி போகுங்க. ரோட் பேஸ் நல்லா இருக்குங்க. திருமூர்த்தி மலை தளி மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடி உள்ளே வருங்க. சுற்றியுமே எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. தண்ணி சோர்ஸ் எப்போவுமே நல்லா இருக்குங்க. பக்கத்தில் இருக்கிற தோப்பெல்லாம் பார்த்திங்கன்னா பிரமாதமாக இருக்குங்க. பாருங்கள், தோப்பெல்லாம் அருமையாக இருக்குங்க. நாட்டு மரம் இது கொஞ்சம் பராமரிப்பு கம்மிங்கிறதுனால சுமாராக இருக்குங்க. ஆனால் காப்பு இருக்குது. என்னுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஏக்கர் எழுபத்தஞ்சி லட்சம் ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. நல்லா ரோட் பேஸில் இருக்குதுங்க. ஒரு சைடு வாய்க்கால் வந்துடுங்க. வாய்க்கால் பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. வாய்க்கால் காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் வாய்க்காலுங்க. ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தோட்டம் மாதிரியே தோப்புங்க. நன்றி, வணக்கம்.